தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறை அளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றி, சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தினுடைய சார்பிலே நம்முடைய உயிருக்கும் மேலாக இரவும் பகலும் நாம் எண்ணி எண்ணி வாழுகிற இந்த மனித குலத்திற்கு முன்மாதிரியாக பேரிறைவன் தந்த பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்கிற இந்த உயர்ந்த மஜ்லிஸிலே உங்கள் முன்னாலே இந்த அடியேனும் பாடக்கூடிய நல்ல வாய்ப்பு கிடைத்தமைக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்தவனாக, என்னை இந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து அரவணைத்து அன்பு செலுத்திருக்கிற சுன்னத் ஜமாத் பேரியக்கத்தினுடைய தலைவர், செயலாளர், நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்து தெரிவித்தவனாகவும், பெரும் திரளாக அண்ணலம் பெருமானாருடைய ஆஷிக்கே ரசூலாக இருக்கின்ற நாம் இஷ்கே ரசூலிலே அவர்களுடைய இஷ்கிலே நனைந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்விலே அண்ணலம் பெருமான் நம்முடைய இல்லத்திற்கு, நம்முடைய வீட்டிற்கு வந்துவிட்டார்கள் என்று கற்பனையிலே கொண்டால், உயிராக எண்ணி இருக்கக்கூடிய இந்த உம்மத்துடைய நிலைமை எப்படியெல்லாம் மாறி போகும் என்று கற்பனை வடிவமாக மர்ஹூம் இசட் ஜஃபருல்லா, நாகூர் இசட் ஜஃபருல்லா அவர்கள் எழுதி நான் பாடிய அந்த பாடல். அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் முஹம்மதன் வீட்டுக்கு வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்?
அஸ்ஸலாமு அலைக்கும் முகமன் கூறி ஆரத்தழுவ விரைவேனாம். அஸ்ஸலாமு அலைக்கும் முகமன் கூறி ஆரத்தழுவ விரைவேனாம். சலவாத்தை என் நெஞ்சில் நிறைத்து சத்தத்துடனே ஒலிப்பேனாம். சலவாத்தை என் நெஞ்சில் நிறைத்து சத்தத்துடனே ஒலிப்பேனாம். அண்ணல் முஹம்மதின் வீட்டுக்கு வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? களிப்பின் கடலில் ஆழ அமிழ்ந்து கண்ணீர் வழிய பார்ப்பேனா. களிப்பின் கடலில் ஆழ அமிழ்ந்து கண்ணீர் வழிய பார்ப்பேனாம். கண்களில் வெளிச்சம் அதிகமாகி காண முடியாமல் அழுவேனாம். கண்களில் வெளிச்சம் அதிகமாகி காண முடியாமல் அழுவேனாம். அண்ணல் ரசூல் என் வீட்டுக்கு வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? வாழ்த்தி கவிதை பாட நினைத்து வார்த்தை வராமல் தவிப்பேனாம். வாழ்த்தி கவிதை பாட நினைத்து வார்த்தை வராமல் தவிப்பேனாம். வார்த்தைகள் கோடி வனமாய் வந்தும், வார்த்தைகள் கோடி வனமாய் வந்தும் நாயழும் பாவம் திகைப்பேனாம். வார்த்தைகள் கோடி வனமாய் வந்தும் நாயழும் பாமல் திகைப்பேனாம். அண்ணல் ரசூல் என் வீட்டுக்கு வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்?
சிந்தனை இழந்து செயல்பட மறந்து சிலையாய் நானும் நிற்பேனாம். சிந்தனை இழந்து செயல்பட மறந்து சிலையாய் நானும் நிற்பேனாம். உணர்ச்சிகள் மீறி உயிர் நிலை மாறி, உணர்ச்சிகள் மீறி உயிர் நிலை மாறி தரையில் விழுந்து சரிவேனாம். உணர்ச்சிகள் மீறி உயிர் நிலை மாறி தரையில் விழுந்து சரிவேனாம். அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? அண்ணல் ரசூல் என் வீட்டுக்கு வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? கற்பனையே எனக்கிப்படியானால், கற்பனையே எனக்கிப்படியானால் காட்சி நிகழ்ந்தால் என்னாகும்? கற்பனையே எனக்கிப்படியானால் காட்சி நிகழ்ந்தால் என்னாகும்? ஒன்றும் புரியவில்லை, எனது உணர்வுகள் மடியவில்லை. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அண்ணல் பெருமான் என் இல்லம் வந்தால் அவர்களை எப்படி வரவேற்பேன்? நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.